ஒவ்வொரு வருஷமுமே மாசி மாசம் வர அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கறது ஆர்கனைஸ் பண்ணப்படும். அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா மயான கொள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த மயான கொள்ளைன்னு சொல்லக்கூடிய ஃபங்க்ஷன் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பெரியாண்டிச்சி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா மயான வேட்டைக்கு சூற வேட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மயான வேட்டைக்கோசரம் போவாங்க. ஓகே, முதல்ல பெரியாண்டிச்சி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரு வந்து நிறைய பேருக்கு தெரியல. என்ன காரணம்? ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேரு ஒவ்வொரு விதமான பெயர்களால ஒவ்வொரு பொருளும் அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம ஊர்ல கள்ளக்காம்போம், வேற ஊருக்கு போனோம்னா கள்ளக்கொட்டாம்பாங்க. நம்ம ஊர்ல அவரக்காம்போம், பக்கத்தூர் போனா மொச்சக்கொட்டாம்பாங்க. நம்ம ஊர்ல பார்த்தோம்னா பொட்டுக்கல்லம்போம், இன்னொரு பக்கம் போனோம்னா மூக்குக்கல்ல கொட்டை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஊருக்கு ஊரு பேர் மாறுபடும். ஆனா எல்லா ஊருக்குமே ஃபேமஸா இருக்கக்கூடிய பேர் என்னன்னா ரெண்டு சாமி பேரு. ஒண்ணு மேல்மலைன்னு ஒரு அங்காளம்மன் ஒண்ணு, இன்னொரு பேர் வந்து பார்த்தோம்னா பொள்ளாச்சி மாசாணி அம்மன் ஒண்ணு. இந்த ரெண்டு சாமி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஷேப்ல இருக்கும். அதே சாமி தான் இந்த சாமி. சேலம் மாவட்டத்தில் அழைக்கக்கூடிய பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அங்காளம்மன் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. இன்னொரு பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பெரியாண்டிச்சி அம்மன். பெரியாண்டிச்சி அம்மன் வேஷம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. மண்ணில் உருவம் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சாமி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மாசமும் மன்னிக்கணும், ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரிக்கு, மாசி மாசம் வர மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தோம்னா மயான கொள்ளை அப்படிங்கிறது நடக்கும். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மகா சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மயான கொள்ளை. இதுக்கு வரலாற்று கதையை என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா இந்த மாதிரி சிவனுக்கும் பார்வதிக்கும் மகா சிவராத்திரி அன்னைக்கு திருமணம் நடக்கிறதா இருந்துச்சு. அப்படி திருமணம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த இரவுல திருமணம் நடக்கிறதா இருந்துச்சு. அந்த திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே இல்லை. சிவன் வரத்துக்கு லேட் ஆயிருச்சு. பொழுது விடியறதுக்குள்ளாடி சிவன் வந்துருவாருன்னு சொல்லி ஈஸ்வரி காத்திருந்தாங்க. சிவன் வரவே இல்லை. அப்ப நாரதர் என்ன பண்றாரு, ஒரு சேவலா உருவம் எடுத்து கூவுறாரு. பொழுதே விடியல, சிவன் வந்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே, சிவன் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நாரதர் சேவலா மாதிரி கூவுறாராம். அப்படி கூவும் பொழுது கோவப்பட்ட பார்வதி என்ன பண்றாங்களா, பொழுதே விடிஞ்சிருச்சு, நான் திருமணம் பண்ண வேண்டிய சிவன் இன்னும் வந்து சேரலையா அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா ஒரு உணர்வு பொங்க ஒரு கோபமா இறங்கி நடந்து போறாங்களாம். ரோட்ல நடந்து போகும் பொழுது அந்த கோபத்துல அந்த சாந்தமா இருந்த ஒரு திருமண கோலத்துல இருந்த அந்த பெண்ணுடைய அந்த கோலம் அப்படிங்கிறது ஒரு ஆங்கார ரூபமா ஒரு மயான வேட்டைக்கு போற பத்திரகாளியா மாறி போறாங்களாம். போகும்பொழுது அந்த ஆக்ரோஷத்துல வழியில வந்த ஆடு மாடு கோழி இது எல்லாத்தையுமே கடிச்சு சாப்பிட்டாங்களாம். கடிச்சு சாப்பிட்டு இருக்கும் பொழுது இது ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதன் காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாண்டிச்சம்மன் கோயிலுக்கு எந்த காலத்துலயுமே சரி மாசமா இருக்கிற பொண்ணுங்க பெரியாண்டிச்சம்மன் கோயிலுக்கு போகக்கூடாதும்பாங்க. அந்த வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வு தான் வந்து பாத்தீங்கன்னா மாசமா இருக்கிற பிள்ளைங்க பெரியாண்டிச்சி கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பெரியாண்டிச்சி வந்து அந்த காவு வாங்கி சாப்பிட்டாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் பார்த்த விஷ்ணு பகவான் இருந்துகிட்டு பெருமாள் இருந்துகிட்டு இந்த மாதிரியே நடந்துச்சுன்னா இந்த சாமி வந்து கம்முன்னு இருக்காது. இந்த அவதாரம் ஒவ்வொரு சாமியும் வந்து ஒவ்வொரு விதமான அவதாரம் எடுப்பாங்க. பெருமாள் எப்படி 10 அவதாரம் எடுத்தாரோ, முருகர் எப்படி ஆறுபடை வீட்டுலயும் வெவ்வேறு சாப்டர் சாப்டரா ஒவ்வொரு அலங்கார அவதாரம் எடுத்திருக்கிறாரோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாரியம்மனுடைய வெர்ஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாண்டிச்சம்மன். இதை நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா பூமியில இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதை ஆக்ரோஷமா போய் வேட்டையாடி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு இதிகாச கதை. இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதிகாச கதையில வந்து புனை கதைகளா சொல்லப்பட்டது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பெரியாண்டிச்சம்மனோட கையிலையும் கால்லையும் காப்பு இருக்கும். கோல்டு கலர் காப்பு வந்து நீங்க எந்த ஒரு பெரியாண்டிச்சம்மனா இருந்தாலும் சரி, மண்ணுல இருந்தாலும் சரி, சிமெண்ட்ல பதிவு போட்டிருந்தாலும் சரி, அந்த காப்பு போட்டு இது கைனா கையில இப்படி போட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன அடையாளம்னா, இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த காப்பால மண்ணுல போட்டு இவங்களை பின்னப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாசி மாசம் வர அமாவாசை அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும் இவங்களுக்கு வந்து ஒரு சலுகை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறதா நம்பப்படுகிறது. அந்த சலுகை காரணமா இவங்க வருவாங்க. அந்த அப்ப வந்து என்னது, உனக்கு ஒவ்வொரு வருஷமும் 1000 கோழி 1000 ஆடு தரேன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப இவர் இருந்துகிட்டு அந்த அம்மா இருந்துகிட்டு விஷ்ணு சொன்னதுக்கு பதில் சொன்னாங்களாம், இந்த 1000 கோழி 1000 ஆடு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பல்லுக்கே பத்தாது, நீ எப்படி இவ்வளவு எனக்கு கொடுக்குறேன்னப்ப, இல்ல இதுக்கு நீ கட்டுப்பட்டுதான் இருக்கணும்னு சொல்லி பெருமாள் சொன்னாராம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஷயம் ஃபாலோ பண்றது என்னன்னா, தீராத நோயால பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை வரம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, தொழில் பாதிக்கப்பட்டவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, தொழில் வளர்ச்சி இல்லை, என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்குதுன்னு சொல்றவங்க, இப்படி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வேண்டிக்கிறாங்க சாமி கிட்ட. எல்லா சமூகத்தினருக்கும் அனைத்து ஜாதியினருமே சேர்ந்து கொண்டாடுறாங்க. இவங்க தான் அவங்க தான் கிடையாது, அனைத்து சமூக அனைத்து ஜாதி வேறுபாடு இல்லாம எல்லாருமே வந்து வேடம் தரித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறாங்க. இப்ப வந்து வேண்டிக்கிறாங்க, உடம்பு நல்லாயிருச்சு, அந்த நோயிலிருந்து வெளியில வந்துட்டாங்கன்னா சாமிக்கோசரம் அந்த மயான சூறை வேஷம் போட்டுக்கிட்டு வீதியில் நடந்து போறாங்க. சாமி யார் யாருக்கு சாமி அருள்வாக்கு வருதோ அவங்க வந்து காவு வாங்கிக்கிறாங்க. கோழி கடிச்சு தலை தனியா உடம்பு தனியா தூக்கி போட்டுருவாங்க. ஆடு மேல தோல்ல போட்டு ரத்தத்தை குடிப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனால குடிக்க முடியாது, தெவிட்டும், ஒவ்வாமை அப்படிங்கிறது ஏற்படும், வாந்தி அப்படிங்கிறது வரும். ஆனா அருள் வந்து ஆடக்கூடிய இந்த சாமி வரக்கூடியவங்களால வந்து பாத்தீங்கன்னா இது சகஜமாக மேற்கொள்ளப்படுகிறது. சேலத்தினுடைய அடையாளங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் வந்து பார்த்தோம்னா இந்த மயான சூறை விழா, மயான கொள்ளை விழா. இது வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாருமே ஆதரவு தான் கொடுப்பாங்க, எல்லாருமே ரொம்ப செலிப்ரேஷனா கொண்டாடுவாங்க. இந்த காலகட்டத்திலையும் கூட இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இது எங்களுடைய அடையாளமா கருதப்படுகிறது. இதை வந்து சாமிக்கு வேண்டுதல் வச்சு இது பண்றாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் மாசி மாசம் வர அமாவாசைக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலம் மெயின் சேலத்துல இருக்கும். அப்புறமேட்டு வந்து பார்த்தோம்னா அம்மாப்பேட்டை நஞ்சம்பட்டியில இருக்கும். அப்புறமேட்டு சேலம் உடையாப்பட்டியில இருக்கும். அயோத்தியாப்பட்டினம் வந்தோம்னா அயோத்தியாப்பட்டினத்துல மேட்டுப்பட்டி தாதனூர்னு சொல்லக்கூடிய கிராமத்துல இருக்குது. இதை தாண்டி அப்படியே அவுட்டர்ல போனோம்னா வாழப்பாடி போனோம்னா தான் இருக்குது. மித்தபடி இந்தாண்ட அயோத்தியாபட்டினம் மேட்டுப்பட்டி தாதனூர்ல இருந்து அந்தாண்ட சேலம் டவுன் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல மயான சூறை விழா அப்படிங்கிறது பெரும்பாலும் நடைபெறுகிறது. இந்த பண்டிகையில மிக முக்கியமான விழா என்னன்னு சொல்லி கேட்டோம்னா காவு சோறுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அது என்ன காவு சோறுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க இருந்து சாமி வேட்டை எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்டே போகும். அந்த மயானத்துக்கு போன வாட்டி, சுடுகாட்டுக்கு போன வாட்டி அந்த பிணத்தை எரி விடுறாங்கல்ல, தகன மேடை, அந்த தகன மேடையில இருக்கக்கூடிய சாம்பல்ல ஒரு உருவம் பண்ணுவாங்க. உருவம் பண்ணி அந்த இடத்துல சாமி வச்சு அந்த இடத்துல ஒரு கோழி அறுப்பாங்க. கோழி எடுத்து சாப்பாட்டுல போட்டு பிணைஞ்சு அந்த சாப்பாட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்க அந்த சாப்பாட்டை சாப்பிட்றவங்களுக்கு கர்ப்பம் தரிக்குது, குழந்தைங்க நல்லபடியா பிறக்குது, அவங்க வம்சம் விருத்தியாகுது. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் சேலம் மாவட்டம் காக்காயஞ்சுடுகாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில காக்காயஞ்சுடுகாட்டுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா காவு சோறுங்கிறது அந்த இடத்துல தான் இறைப்பாங்க. எந்த இடத்துல மயான சூறை அப்படிங்கிறது நிறைவு பெறும்னா கோவில்ல இருந்து மயானத்துக்கு போய் தான் நிறைவு பெறும். அந்த மயானத்துல தான் காவு சோறுங்கிறது இறைப்பாங்க. நீங்க போய் பாருங்க, நல்லா இருங்க.